தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 300வது பாடல். திருச்சிற்றம்பலம். அரங்கேட்டும் அந்தணர் வாய்மொழி கேட்டும் மரங்கேட்டும் வானவர் மந்திரங்கேட்டும் புறங்கேட்டும் பொன்னுரை மேனி எம் ஈசன் திறங்கேட்டும் பெற்ற சிவகதி தானே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், அறநூல்கள் சொல்லும் உண்மைகளை கேட்டும் அந்தணர்களின் அறிவுரைகளை கேட்டும் பாவங்கள் இவை எனக் கூறும் நீதி நூல்கள் கூறுவதைக் கேட்டும் தேவர்களின் வழிபாட்டுக்குரிய மந்திரங்களை கேட்டும் இறைவனை பற்றி சொல்லாத பிற நூல்களில் சொல்லப்படும் நல்ல கருத்துக்களை கேட்டும் பொன் போன்ற ஈசனின் திருமேனியாக இருக்கும் அவன் நாமத்தையும் அதன் தன்மைகளையும் கேட்டு அதன்படி நடந்தால் சிவகதி அடையலாம் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.